அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பாதி பேசிட்டீங்க, மீதியை லியோன் இன்னும் பிச்சு படம் படம் எடுத்துட்டீங்க. எனக்கு டைரக்டர் க்ளீனாக சொல்லிட்டார். எக்ஸ்ட்ரா என்டர்டெயின்மெண்ட் சார்பில் அன்பு அண்ணன் we Mathiyazhagan அவர்கள் தயாரிப்பில் இணை தயாரிப்பாளராக பாலசுப்ரமணியம் அவர்களும் சதீஷ்குமார் அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான படத்தை சீரும் சிறப்புமாக இயக்கி முடித்து இன்றைக்கி இந்த இசை அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மூலம் உங்களெல்லாம் சந்தித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அருமையாக பேசினாங்க. டைம் இல்லை, இதே மாதிரி பொதுக்கூட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அந்த கடைசியில் பேசும்போது இப்படி தான் கொடுப்பாங்க பொதுக்கூட்டம், அது மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் லியோன் என்ன அருமையாக பேசினார், ரொம்ப அருமையாக பேசினார். நான் பார்க்கும்போது பார்த்தேன், எல்லாம் பாடுவார், பாட்டு நிறையா பார்த்துக்க லியோன் என்னென்னா என்ன அப்படின்னு என் மனசில் 20 வருஷம் ஒரு படம் நடிச்சுன்னு சொன்னார். நான் எப்படி 13 இயர்ஸ்க்கு அப்புறம் நடித்தோன்னோ அதே மாதிரி மறுபடியும் அவர் நடிக்க வைக்கணுன்ற ஒரு குறிக்கோள் தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தேன் பேசும்போது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பேசுனாங்க. நக்ஷாசன் அருமையாக பேசினாங்க. அவர் சார் வந்து எங்கள் ஊர் பக்கம், எங்கள் மேலூர் தான். அவர் பையன் கார்த்தி சுப்புராஜ், ரஜினி சார் ஆக்ட் பண்ண பேட்டை படம் டைரக்டர் அவர் பையன் தான் ஆக்ட் பண்ணார். தம்பி சிவா அருமையாக பேசினார். அது படத்தில் மருமையன், ஆனால் உண்மையிலே எனக்கு எங்கள் அண்ணன் எங்கள் மகன் தான் அவர். அது மாதிரி சவுந்தர் சார், விஜயமுரளி, ஹரிப குமார் எல்லாம் வந்திருக்காங்க. சிவா சியாமா வந்திருக்காப்புல. என்னுடைய படத்தில் உயிர் நண்பனாக வரக்கூடிய அருமை தம்பி MS Bhaskar, Radharavi வர முடியலை, வேணா அவருக்கு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு அதுக்குரிய அருமையான டைரக்டர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், அது ரஜினி சாரை வச்சு எஜமான் பண்ணவர், சமீபத்தில் மறைந்த அன்பு அண்ணன் விஜயகாந்தை வைத்து சின்ன கவுண்டரை படத்தை பண்ணவர், அருமையாக பேசினார். இன்றைக்கி சங்கத்தின் எங்கள் டைரக்டர் சங்கத்தின் தலைவராக வந்திருக்கிறார், அவர் வாழ்த்துக்கள். அது மாதிரி பேரரசு அவர்கள் அருமையாக பேசினார். பேரரசு அவர்களும் சாதாரண ஆள் இல்லை. தம்பி விஜய் வச்சொரு படம், திருப்பாச்சி 2 படம் சிவகாசி, அஜித்குமார் வச்சு பண்ணியிருக்காரு. நானே சொல்லுவேன், பேரரசா என்ன சார் நீங்கள் விட்டுட்டு விட்டு இவ்வளோ பெரிய படம்லாம் கொடுத்தீங்க, பெரிய இதை வச்சு விடுங்க சார் படத்தை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி அன்புமணி சார், இன்னும் சொல்ல போனால் அண்ணன் டெம்பிள் ஸ்ரீ குமார் அவர்கள் உங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து மேலே தோண்டி இதுதான் எனக்கு முதல் மேடை சொன்னார். எங்களை ரொம்ப ஹெல்ப் பண்ணார் ஷூட்டிங்க்கு. அவருக்கும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றபடியும் இங்கே திரளாக கூடியக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடன் பிறப்புகளான ரசிகர் உடன்பிறப்புகள். இப்போ இந்த டெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி 100% இது சாத்தியமே இல்லை. ஏன்னா 2010 நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறது மிகப்பெரிய விபத்து. மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன், நானே டயலாக் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதில் மாட்டிட்டேன். ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட்டு அந்த லீவு சொன்னார். ஸோ அதிலிருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேனான்றது அது உலக அதிசயம்தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என் ரசிகனுடைய வேண்டுதல், இந்த தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சு அன்பு. சென்றார் டயட் சார் வரமா இங்கே வந்துச்சு ஓட்டாங்க கூட்டமாக நீ பாட்டினோம். என்னை பார்க்கணுன்னு 10-15 வருஷம் வெயிட் பண்ணதான். சாமியை பார்த்துட்டேன்னு இருக்குது. சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 2 மணி நேரம் தான் நான் சொன்னேன். சொல்ல மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்கிறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு என் மேல் பாசம் வச்சுருக்காங்க. நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்காக டைம் முடிஞ்சு வருச்சு. நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணவங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர். நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால் படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோமே என்னை திருப்பி நடிக்க வச்சு. ஆனால் டைரக்டர் சொல்கிற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. சொன்ன மாதிரி ஸ்டோரி ரைட்டர் கார்த்திக் குமார் அவர் உண்மையிலே நல்ல சப்ஜெக்ட். ஆனால் இன்றைக்கி அவர் சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேறு. அந்த படத்தில் ராமராஜன் போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் டைரக்டர் ராகேஷ் நம்ம மேலே ரொம்ப சிரமம். ஆனால் அவங்க சொல்லும்போது சில மாறுதலை பண்ணான். ஆனால் டைரக்டர் அழகாக ஸ்க்ரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கும்போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்பில் ஒரு படம் சூப்பராக எடுத்திருக்காரு. ஆனால் இதை ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். என்ன நாள் என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவர்களாகட்டும் அருமையாக நடித்திருந்தாலும் நான் என் கூட அவருடைய அருமைத்த அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராஜன் அவர்களும் எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுறது? கொரோனாங்கிற காலம் 3-4 வருஷம் வீட்டில் போட்டுருச்சு. ஆக்ஷனுக்கு அப்புறம் 6 வருஷம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு. அதனால் என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டேரக்டர் கேட்ட மாதிரி, மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள்.
நீங்கள் விளம்பரமே கொடுக்க வேணாம், ராமராஜன் படம் ரிலீஸ் சொன்னால் பார்க்கறதுக்கு நீங்கள் லட்சம் பேர் இருக்கான், அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்மளை சொல்லாமல் கூட நைஸாக தள்ளிட்டார் 3 சாங்கையும். நானே கேட்கல, எனக்கு அனுப்பி அக்கா அனுப்பிச்சு பார்க்குறேன், என்னென்ன சாங்கை விட்டீங்க அப்படின்னு 3 நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கிளைமாக்ஸ் சாங்கெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. பாருங்கள், இந்த படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வாழக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்கள் ரிலீஸுக்கு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், ராமராஜன் சொன்ன உண்மையாக பொய்யன்னு சொல்லுங்கள். பட் எனக்கு ஒன்று என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, எனக்கு ராஜான்னு வருவார்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ராமராஜன் சொல்கிறாங்கன்னா இந்த 2000லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 3 படம் தான். ஒன்று சீர் வருங்காலை ஒரு 50 நாள் 4 வாரம் 5 வாரம் ஓடிச்சு, பொன்னா நேரம் போகலை, மேதை போகலை. ஆனால் இந்த 23 வருஷமும் இன்னைக்கு ராமராஜன் சொல்கிறாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டுத்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், ராஜா அண்ணன் ஒருக்கா போனேன், என்னண்ணே உடம்பு ஆமாம். அவர் கையை பார்த்தேன், இது உங்கள் கையில் என்ன, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இங்கே டிவியில் வேணால் போடலை, அதில் ஒரு டைப் இருக்கு போடலை. ஆனால் எனக்கு வர்ற நியூஸு அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி யானை அம்புட்லையும் ஓடுவது இளையராஜா ராமராஜன் சாங்கு தான் கேட்குறேன்னு சொல்லி எனக்கு சொல்கிறாங்க. ஸோ லியோனி அழகாக சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிட்றதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர 2 மாதம் தான் ஆகுது. இந்த படத்தை கிளை மாதம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிட்றதுக்கு, ஏன்னா அவர் மகளை இழந்து 2 மாதம் ஆக போகுது. எனக்கு வந்து சங்கடமாக பேசும், அவரை வைத்து பேச நினச்சேன். அது மாதிரி KS Ravikumar பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுகிறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டால் KS ரவிக்குமார்ன்றவர் என்னென்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas, அவர் இறந்துட்டார், அமர் ஆகிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயினி. ஆனால் அசோசியேட் டேரக்டர் ஒர்க் பண்ணது KS Ravikumar. அங்கே எனக்கு புள்ளி பார்த்தேன், நான் அசிஸ்டண்ட்டாக 40 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், 5-6 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது அந்த லொக்கேஷனில் ஒரு செட்டு பாய் வேலை செய்கிற எல்லாம் செஞ்சார் KS Ravikumar. நான் பார்த்தேன், என்ன அசோசியேட் டைரக்டர்ன்றாங்க, நமக்கு தெரியுமே, எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிடறாரு, சூப்பராக நான் யூஸ் பண்ணிக்கணும்னு வச்சுருந்தேன். பிற்காலத்தில் வரும்போது படம் ஓடிச்சு, ராஜாராஜன் கரகாட்டக்காரன் ஓடிட்டே இருக்கு. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி அது 480 நாள் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஊடால அந்த 8 படமும் 100 நாள் கிட்டு கொடுத்த ஒரே ஆள் என்னுடைய ரசிகர்களுக்கெல்லாம் தெரியும். உங்களால் இது வந்து கடவுளுடைய பிராப்தம், என் பிராப்தம் இல்லை. மதுரையில் இருந்தால் அண்ணன் உட்காருக்கார் தமிழ்ச்சின்னு, மதுரையில் நடனா தேட்டரில் 385 நாள் விடம் பெட்டி மிஞ்சி பிள்ளை கியூப் கிடையாது. அப்போ பெட்டியை குடு குடு அரிக்கிறான் போட்டுட்டா ஷிஃப்டிங்கில் 100 நாள் 500 நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் 147 நாள், தேனி 147 நாள் ஓடி இந்த படம் கிடையாது. தினசரி 3 சனியே நாள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணன் இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் போகும்போது சொன்னார், ஏய் என்னடா நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்களும் பாட்டை கேட்பாங்க, நீ பாட்டே இல்லாமல் படம் நான் கொடுத்துருக்கேன்னு ஃபீல் பண்ணார். அப்போ என்னென்னா உனக்கு நான் பாட்டு பாட ரெடியாக இருக்கேன், சூப்பர் போடா செண்பை மேசர் என்ன பாட்டுறான்னு சொல்லி கூட சொன்னார். அந்த பாட்டுடைய கதையோட அந்த அழுத்தம் இல்லை. இருந்தாலும் எனக்கு இவங்க கதை சொல்லிட்டு போனதுக்கப்புறம் சரவண சுப்பையா சாருங்க போயிட்டார், அவர் நல்ல மனுஷன். அதுதான் அந்த ட்ரெய்லர் லாஸ்ட்டில் பேசுவார், எக்ஸ்ட்ரானரி பவர் சாமானியன்னு சொல்லுவார், நல்லா பேசினார். இப்போ ராஜனை சொன்னார், ஏன்னா நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துக்க, நீ கூட பேசும்போது அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, என் ஜோடி இல்லை. சொன்ன மாதிரி டீசலில் பேசினேன், எல்லாம் நல்லா பண்ணாங்க, நமக்கு ஜோடி கொடுக்கல. ஒருத்தன் கத்துறான், இனிமேல் ஜோடியாக நடித்தா தொலைச்சிருன்ட்டானே. அவனுடைய ஃபீலிங் வேறு என்ன பண்ண முடியும்? உன் ஜோடி இல்லை தவிர்த்து நான் இன்ட்ரோவில் கதை சொல்லி முடித்த உடனே கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிடுவோம். எனக்கு ஜோடி யாருன்னா எம்எஸ் பாஸ்கர் ராதாரவின் தான். சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணிட்டு போ, விடு என்ன போகுது. இப்போ கூட ராஜா என்ன சொன்னார், நீ 6 பாட்டு 8 பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா நான் பண்ணி தரேன்ட்டார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டது உண்டு. இப்போ டைம் ஒரு 5 நிமிஷம். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அதை நம்மெல்லாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரையும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் இல்லை. ராஜானுடைய தாயார் சின்னத்தாய் அம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. அந்த சின்னத்தாயம்மா அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமர்னு சொல்லுவார், தான தான அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்தில் வந்து ஆயிரம் தாமரை உடனே போட்டிருக்கார். ராஜானுடைய அம்மா ராசையான்னு பேர், அவர் பேர். அந்த அம்மா என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி தான் அவர் பேர் ராசையான்னு வச்சுருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்கே அமர் அண்ணன், ஆனால் அவர் பேர் அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்தில் அமர் சிங்கு கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி 2 மகனை உருவாக்குறது தாய், அந்த சின்ன தாயம்.
இந்த 2 பேரையும் மெட்ராஸ் அனுப்பிச்சோம்னா இவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாஸ் வேணும். அது யாரு? அவங்க அண்ணன் ராஜான அண்ணன் அமரர் ஆர்.டி. பாஸ்கரன் தான். 3 பேர் வர்றாங்க மெட்ராஸுக்கு. நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணனுக்கு தெரியும். ஒரு வீட்டில் 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க இருப்பாங்க. எல்லாரும் வேலை செய்ய ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia, Kuwait போயிருக்கலாம். இப்போ இந்த அம்மாவுக்கு இங்கே இருக்கிற 3 பிள்ளைய பற்றி கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போனானே என் பையன், சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளம் வாங்கினா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் 3 ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவான் இசையமைப்பாளர் ஆக்கியிருக்க என்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய். தெய்வத்தாய் பெருமைப்படும் தான் மகன் எப்படி இசையமைப்பாளர் ஆகிடுவான் உலகமே பேசக்கூடிய அளவு. நீ டிவியை பார்த்தா அவர் பேரை தனியாக வச்சால் ஓடிக்கிட்டு இருக்கு மேஸ்டர் இளையராஜான்னு முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உலகம் எல்லாம் என் ரசிகெல்லாம் சொல்லுவாங்க, அண்ணே ராஜானே உங்களுக்கு பண்ணா நீங்கள் பாடுற மாதிரியே பாடுறாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பாடினா நீங்கள் பாடுற மாதிரியே இருக்குண்ணே. ஒரிஜினலாக கேட்குறேன், இதில் கூட பாட்டு போடுவார் தயவு சொன்னார். அவருக்கு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்றைக்கி அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம், ஆனால் கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர், அவங்களுக்கு பண்ண வரோம். அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் 2022 டிசம்பர் 31 முடித்த மதுரையில். மறுநாள் கிளம்புற 1ஆம் தேதி போன வருஷம். ராஜா நாங்கள் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போகணும்னு கேட்குறேன், அண்ணன் இருக்காங்களா? ஆமாப்பா, அண்ணனை பார்க்கணும். அண்ணன் இங்கே பசுமலையில், நாங்கள் இருக்க மாட்டுத்தான் டெம்பிள் சிட்டியில். இல்லைண்ணே வேணாம், நான் என்னென்னு கேட்டேன். வருஷம் ஒரு போகிறப்ப பார்த்துறான் அண்ணா. இல்லை அண்ணன் 5 மணிக்கு மீனாட்சி அம்மன் போகிறாரு. சரி விட்டுருங்க, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், 5 o'clock 5 o'clock இருப்பாருன்ட்டு போகலை. நான் மெட்ராஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் மீனாட்சி அம்மன் போவார். ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை. அவர் பாருங்க பார்த்தீங்களா, தத்திவா தத்திவா வாய்ஸ். அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியலப்பா. அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசித்தேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்தில் அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறதுனால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தோளில் இருக்குமே பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்ன கிளி என்று முதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசப்படுகின்றது. அதில் பாடுற பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்மளும் பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும். ஆனால் அண்ணன் இசைஞானி இளையராஜா 6 மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பையா இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு. சந்து பொந்தெல்லாம் இசைஞானி இளையராஜன் பாட்டாக ஒழித்து கொண்டே இருந்து இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுவை.
கஷ்டப்படும் போது கேட்போம், சந்தோஷப்படும் போது கேட்டோம். அப்படி அருமையான ஒரு இசையமைப்பாளர் கிடைத்திருக்கிறது, அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்னார், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், டைரக்டர் சொன்னார் உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன், அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி saamaniyan வெகு நாட்கள் 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போனேன், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்டு ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவ்வளோ வேலை செய்யும்போது நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகிரண் சார் வந்து கேட்கும்போது, நீங்கள் அவரே டேரக்டர் போடுங்க, இல்லை உங்கள் பேரை போட்ட பிஸ்னஸ் ஆகணும்னு, அப்போ நீங்கள் அசோசியேட்டை கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த மனுஷன் பண்ணோம். அதில் 15 இயர்ஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்றைக்கி அவர் ரஜினி சாரை வச்சு கமல் சாரை வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்போவே பார்த்தேன் ராஜாராஜன் இல்லை, அதை தான் சொன்னேன். ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அருமை டைரக்டர் KS. Ravikumar. அந்த உழைப்பை அருமைக்குரிய ராகேஷ் சார் நான் பார்த்தேன். Very good man. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ணாமல் போனோமா அப்படி இல்லாமல் தொடர்ந்து தயாரிப்பு மதுசருக்கும் சரி, பாலாவுக்கும் சரி, சதீஷ் எந்த சிரமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சது படம் வந்திருக்குன்னா அதுக்கு முழு ஒரு உழைப்பு காரணம். பேசிக்கிட்டே இருக்கார், எப்போ ஃபோன் அடித்தாலும் பேசிக்கார். யார்கிட்ட பேச, அவர் டெக்னீஷியன் பேச, பேசுகிறேன். கேமராமேன் அருள் சார் சூப்பராக போடும், ஒரு தெரிஞ்ச ஒரு cameraman Arul sir, editor Gopi sir, fighter மிரட்டல் மிரட்டல் சிவா, வாங்க கேமராமேன் sir, fight master மிரட்டல் மிரட்டல் சிவா. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல, ஃபஸ்ட் ஹாப்பில் ஜோடி இல்லை. நான் டீசலே வருத்தப்பட்டேன், இந்த ஒரு படம் போனால் போயிட்டு போகும். நான் அடுத்த படம் கேட்டால் பிடிச்சி கேட்டேன், ஜோடி வேணுமான்னு. ஜோடி மட்டும் இல்லை, பாட்டு வேணும், ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார் ராஜா போடுறதுக்கு, மாங்குயில் பொங்கல் மாதிரி ரெடியாக டூன்னு வச்சுருக்காரு. அதனால் கேட்டால் இல்லைன்னா கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு. அதனால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வா, கீழே நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வா, போடுறேன் உனக்காக அப்படின்னு. அதனால் இப்போ அடுத்த படம் என்பதுக்கு நிச்சயமாக 6 பாட்டுடன் இவர் டைரக்ஷன் வரும், 8 பாட்டுடன் இவர் தயாரிப்பு வரும். மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பார், நடிகரும் ஆயிட்டார். சொன்னானே வெற்றி தயாரிப்பார், வெற்றி நடிகரும் ஆயிட்டார். உண்மையிலே சொல்கிறேன், saamaniyan அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போகிறேன். ஆகா அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க, அதே மாதிரி saamaniyan டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகாக பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சட்டியில் தானே அகப்போகிற மாதிரி நமக்கு அந்த இருக்காது. அது எதேச்சியாக வாழ்ந்தாச்சு, எதேச்சியாக வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க. எல்லாரும் சொல்கிறது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடல, எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடல, அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடல, இப்படி தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க எல்லாரும். ஆனால் அப்படி நான் கூட நினச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா முரட்டுக்கல்ல பொதுவாக என் மனசு தங்கம்னு ஒரு பாட்டு போதும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சொல் அந்த ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலைன்னு நினச்சேன். ஆனால் சொர்க்கமே என்றாலும் நம்ம படிக்க ஆரம்பிச்சாங்க, ஒரு பாட்டு போதும் எனக்கு. சிங்கப்பூரில் போய் வேட்டி கட்டி நடித்த ஒரே நடிகன் இந்த ராமராஜ்.
வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டில் ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வர பிளான் பண்ணோம். ஃப்ளைட்டில் ஏற்ற மாட்டேன்ட்டான். நம்ம அமர் எங்க சொன்னார், ரே மாட்டு வண்டி கொண்டு வரணும், வெரி குட் வெரி குட்னு. இப்போ சிங்கப்பூரில் மாட்டு ஓட்டி அப்படின்னு நாட்டு அளவு விட்டான் ஃப்ளைட்டில். அதான் வேட்டி சட்டை கிடச்சோம். எல்லாரும் கோலாலம்பூரில் முழு படம் முடித்தாலும் கோவூர் வந்து க்ளோஸ்அப் எடுப்போம், அதான் இயற்கை. ஆனால் அமரன் என்ன பண்ண தெரியுமா, இங்கே நடக்கிற சாங்கை அங்கே எடுத்தார் சிங்கப்பூர். இங்கே கிராமத்தில், நம்ம கிராமத்தில் இருக்கிற கதையை சாங்கை அந்த தானாக வந்து அந்த நானும் கௌரியும் படம், அது இங்கே நான் நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனால் அதை சிங்கப்பூர் எடுத்தார். என்னன்னு இது வெளிநாட்டில் நம்மளை மேட்ச் பண்ணி நம்ம ஊர் கிராமம் இங்கே இருக்கு. நான் விருப்பமையானவர். அது மாதிரி சாதாரண இடத்து போல ஊருக்கு வந்து அமரன் இப்போ வர முடியல. அமரன் வரதா இருந்தால் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், இன்றைக்கி நிறைய ஃபங்க்ஷனால் இந்த சூழ்நிலை இப்போ சரியில்லை, ரொம்ப நேரம் பேச முடியாது. ஏன்னா டைம் ஆகி கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்றைக்கு மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம். முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்கே ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டரில் தான் நூன் ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளராக இருந்தவர் அவருடைய தாத்தா, எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தில் திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தால் அவர் மாதிரி மதிப்பு மரியாதை ஒரு சிறப்பு செய்ய வேறு எந்த சினிமா உரிமையாலும் கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நாங்கள் போக முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வள்ளியப்பன் நாகூர் பேசினாலும் அவருடைய கணேசனுடைய பையன் அருமைக்குரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்கள் இது ட்ரெய்லருக்கும் மியூசிக் எனக்கு கொடுத்துருக்கீங்க, இல்லை இதே தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்கே வந்து பார்க்கணும். அந்த படம் நிச்சயமாக பெரிய படம். ஆனால் 100 நாள் சொல்லிக்கலாம், இப்போல்லாம் கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருங்க, 10 நாள் தான், 10 நாள் தான், 10 நாளை மொத்தமாக குடிச்சிடுறான். அப்போ 100 நாள்னா 5 புரண்டு 6 புரண்டு 7 புரண்டு போடுவோம். ஒரு எம்ஆர்எம் மாதிரி ராமநாதபுரம்.
சார், அவர் ஓட்டுறேன் இருக்கார்.
100 நாள் ஓட்ட முடியாது. ஓட்ட முடியாது. ஓட்டுவியா?
கண்டிப்பா மக்கள் கேட்பாங்கல்ல.
என்ன கேட்பாங்க. 10 நாள் விட 100 நாள் ஒன்று மாதிரி பெரிய வெற்றி படமாக இருக்கும் நிச்சயமாக. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்னுடைய மனசில் வர்றது இந்த படத்தை, saamaniyan படத்தை சத்தியமாக சொல்கிறேன், என் பெத்த தாயிரே சொல்கிறேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய டாக்டர் ராகேஷ் அவர்களும் அந்த படத்தை தயாரித்த அருமைக்குரிய அண்ணன் மதியன் அவர்களும். வாங்கினே ஓடி எப்படிலான்றீங்க. ஏங்க உமாபதி, இவன் நீ காசை தர மாட்டேன் சிரிக்கப்படுங்க. இதான் கேசியர் என்ன அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரிலீஸ் வரைக்கும். அந்த அவங்க பார்ட்னர் சார் தம்பி சம்பா பாலா அவர்கள் உண்மையிலே ரொம்ப, அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில் என்னை வச்சு பண்ண நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கும் வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதைக்கு ஒரு போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்கிறேன், இந்த படத்தை நடிச்ச மிக பெருமையாக நினைக்கிறேன். இப்படி அதில் சில குறைகளுக்கு நல்லா தெரியும், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மதி சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும் இதை புறமாக இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன், அது எங்களை பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்கிறார். இதே கமலா தேட்டர் நம்ம ஊர் நல்ல ஒரு ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாதன் சார் என் குருநாதர், டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாதன் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் பண்ணு, அவர் பிறந்த நாட்டரச கோட்டை, 4 கிலோமீட்டர் தான் வித்தியாசம் அவருக்கும். அது மாதிரி என் பேர் சொல்ல தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவரெல்லாம் பத்திரிகை சங்க தலைவர். நம்ம சொல்ல வேகத்தில் முரளி கோச்சுக்காத, அதை நம்ம பார்த்து மண்ணுக்கு தப்பு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து இப்போ பாரா சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓ போட்டு அடுத்து மில்தலை போலீஸ் ஆக்கி விட்டான். இதை நம்மளாம் வந்து செய்வோம் இல்லாதவருக்கு, அவ்வளவுதான். சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிங் கிங் குணா, குணா பயங்கரமான ஆள், அருமையாக வேலை வாங்குவார், பேச வச்சு அவர் அப்படி பண்ணா அப்படி கட்டுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால் எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமாக நன்றாக வந்திருக்கின்றது. படம் பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசால ஃபீல் பண்ணி இதுதான் ராமராஜன், இதுதான் ராமராஜன் படம், இதுதான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் செய்கின்றேன். இது விளையாட்டுக்காக சொல்ல, பெரிய இதுக்காக சொல்லலை, பெரிய கவலை இல்லை. ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் 4 சீன் நடித்தா போதும். வந்த மேலூர்லேருந்து இங்கே இன்றைக்கி 45 படம் ஹீரோ, 44 நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா 144 போட்ட மாதிரி 44 நிற்கிது, நகல மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்படி பண்ணுறது 45 அப்படின்னு யோசித்தேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி 2, தனுஷ் தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோட அசோசியேட் பிரவீன் உங்களுக்கு கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு கொஞ்சம் ஓகேன்ட்டு. அப்போ மார்ச் மாதம் 2020 மார்ச் மாதம் 24 25 அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. சரி, இந்த படம் பண்ணிடுவோம், வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக 25 அட்வான்ஸ் வாங்க போகிறேன், 20 ஊரடங்கு போட்டேன் கொரோனாவில். என்ன சொல்கிறது, நினச்சி பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அப்படியே தெளிவு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிங் பண்ணி கதை சொன்னாங்க. சாமானிய திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜான பாட்டு உண்மையிலே நீங்கள் பாட்டு கேட்டு பாருங்க, கேட்க கேட்க கேட்கத்தான் ராஜான பாட்டு சூப்பர்ட்டாங்க. கரகாட்டக்காரன் படம் இந்த இங்கேயே நான் பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீஸை போட்டோம். மூவி படத்தில் ரிலீஸ்க்கு முதல் நாள் அங்கே எல்லோரும் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இன்ட்ரோல் வெடிச்சு எல்லாம் டீ சாப்பிட்டு வந்தாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காந்த் ஒன்று கேட்டாப்புல, என்ன ஸ்டெப்பு ஒருத்தரும் சிரிக்கலை அப்படின்னாப்புல. கரகாட்டக்காரன் நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்கப்பா, சிரித்தா விலை ஏற்றி விடுவாங்க, அதனால் நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க போய் பாரு அப்படின்னு ஃபஸ்ட்டாக பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டாப்புல, கட்டி உருண்டாப்புல.
மிகப்பெரிய ஜாம்பவான். அது மாதிரி என்ன சாமானிய படம் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டம் அழகாக சொன்னார் லியோனி சார். எல்லாம் பேசினா கூட அது அந்த வட்டிக்கு வாங்குறது போகிறதெல்லாம் சொன்னார். அது மாதிரி நம்ம கடக்கிற சம்பவம் இன்னும் சுதாரிக்கிற ஒரு சம்பவம், அருமையான சம்பவம் saamaniyan. அந்த வெற்றி படமாக ஆக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் அவர் கோட்டையிட்டும் தண்டபாணி ராஜபாண்டி அவர்களுக்கும் எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்து பெருமை சேர்த்த என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம்.
சார், மேடையில் யாரும் தயவுசெய்து ஏற வேணாம். மேடையில் யாரும்
குறை ஏதும் இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம்.
சார், யாரும் மேடையில்.
நன்றி, வணக்கம்.